நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சேமிப்பில் அதிக பணம் சேர என்ன செய்ய வேண்டும்? ஒரு மண் உண்டியல் வாங்கி அதற்கு குங்குமம், மஞ்சள் வைத்து அதன் உள்ளே சிறிது பச்சை கற்பூரம், துளி நசுக்கி போட்டு முதன் முதலில் 5 ரூபாய் நாணயத்தில் வெள்ளிக்கிழமை அன்று காலை 7:30 to 9 மணிக்குள் குளிகை நேரத்தில் தொடங்குங்கள். நீங்கள் ஒவ்வொரு நாளும் தொடங்கும் நேரம் குளிகை நேரம் பார்த்து தினமும் உங்களால் முடிந்தவரை அதில் போட்டுக்கொண்டே வரவும். ஏனென்றால் குளிகை தொடங்கினால் திரும்ப திரும்ப பணம் போடும் சூழ்நிலை உருவாகும். உண்டியல் நிறைந்தவுடன் உங்கள் தேவைக்கு பயன்படுத்துங்கள். உங்கள் குழந்தைக்கு சேமிப்பை கற்றுக் கொடுங்கள். Varan Aanmeega thagaval சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.